வணக்கம், welcome to mister review channel. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது தமிழ் சினிமா செய்திகள். தமிழ் சினிமா செய்திகளை முதல் நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஜனநாயகன் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முக்கால்வாசி இது வந்து பார்த்தோன்னா முக்கால்வாசி இது முடிஞ்சிச்சு. ஆக்டர் விஜயோட போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தா முடிஞ்சிருச்சுங்க. ஆக்டர் விஜயோட போர்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் வந்து பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டா அரசியலுக்கு வந்ததுனால நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தோட சிங்கிள் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுருந்தாங்க. விஜயோட பிறந்த நாள் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியலாக விட்டுருந்தாங்க. பட் ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டெபியூட் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிளிம்ஸை மட்டும் விட்டுட்டு மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு எந்த விதமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஆனால் அந்த படத்தில் நடிச்சிருக்க மமிதா பைஜு வந்து பார்த்துக்கிட்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்துக்கிட்டா எலெக்ஷனோட ரிசல்ட்டை பொறுத்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு படங்கள் நடிக்கிறத பற்றி வந்து பார்த்துக்கிட்டுனா சொல்கிறா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் விஜய் சார் வந்து பார்த்துக்கிட்டு அப்போல்லாம் பண்ண மாட்டார், சொன்னால் சொன்னது தான், மேற்கொண்டு சொன்ன வார்த்தை அவர் மீற மாட்டார் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஸோ அதனால் இந்த மாதிரி வதந்திகளை பரப்பாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோமோ ஏது பண்ணுறோமோ அதை மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டுனா பார்த்துட்டு அவர் அடுத்தடுத்து அரசியல் எந்த மாதிரி பண்ணலாம் தான் பார்ப்பாரே தவிர நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டுனா படத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்து உங்களுக்கே தெரியும், நடிகர் கமலஹாசன் சாரோட இப்போ ரீசெண்டாக வெளியே வந்த தக்லை படம்னு பார்த்தா எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. எதிர்பார்த்த அளவுக்கு ஏன் போகலை அப்படின்ட்டு நம்ம சொன்னோம்னா திரைக்கதையிலேருந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சுவாரஸ்யம் இல்லாதனால படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போகலைங்கிற மாதிரி தான் சொ தோணுச்சு நமக்கு. ஆனால் அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் கிடையாது. தேர்ந்தெடுத்த நடிகர்களால் நடிகர்களுக்கான கரெக்டான ஸ்பேஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காரணம் தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா டேரக்டர் மணிரத்னம் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு அறிக்கை விட்டுருக்கா. அப்படி எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நாயகன் மாதிரி ப எதிர்பார்த்தாங்க படத்தை, அந்த மாதிரி படத்தை எனக்கு கொடுக்க முடியல, அதுக்கு நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி ஒரு நல்ல இயக்குனர் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது தான். இதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். தோல்வியோ வெற்றியோ, வெற்றியை எடுத்துக்கிட்டால் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கணும், தோல்வியை வந்து பார்த்துக்கிட்டா ஒத்துக்கணும் மனசு வரணும். ஆனால் சில பேருக்கு இதை ஒத்துக்க மனசு இல்லை. பார்ப்போம் என்ன பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குபேரா படம். குபேரா படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் தெலுங்கில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்லா வந்து பார்த்தா ஒரு ஆடியன்ஸை பிக் பண்ணியிருக்கு. தெலுங்கில் வந்து பார்த்துக்கிட்டா படம் வந்து பார்த்தா நிற்காம நல்லா தான் ஒரு மூவிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. படம் வந்து பார்த்துக்கிட்டா ஹண்ட்ரட் கோடு, அதாவது நூறு கோடி கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருச்சு அப்படின்ட்டு அபிஷ்லாம் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையாலுமே இணைஞ்சிருச்சா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா படம் வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் சரியாக ஓடலைனாலும் தெலுங்கு ரசிகர்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்துக்கிங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே நாகார்ஜுனா சாரை வச்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறனால தெலுங்கு ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடும் விதமான ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்து உங்களுக்கே தெரியும், விக்ரம் வந்து பார்த்துக்கிட்டா வீரதீர தீரன் சூரன் தூ சூரனுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு எந்த விதமான படத்துலையும் கமிட்மெண்ட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மடோன் ஹுசைன் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து பேசினா அப்படி. பட் கதையை வந்து பார்த்துக்கிட்டா செட் ஆகிறதுனால அடுத்து வந்து பார்த்தா கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காகவும் அதுக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு டீமை செட் பண்ணி அவங்க மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டா நம்ம கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படம் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா முடிவுக்கு வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. இதே மாதிரி பண்ணுறது தப்பு இல்லை, எல்லா நடிகர்களும் பண்ணணும். ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கிற ஆளுங்க வந்து பார்த்துக்கிட்டா கரெக்டான கதை கேட்கும் ஆளுங்களாக இருக்கணும். அது அப்படி பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து பார்த்தா வரக்கூடிய மிஷின்கள் எல்லாமே மிஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இதாக வரும். ஆனால் அந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு டவுட்டு, கேள்விக்குரிய. பார்ப்போம். அடுத்து உங்களுக்கே தெரியும், இயக்குனர் வெங்கட் பிரபு வெங்கட் பிரபுக்கும் ஒரு கம்பேக்காரன படம், நடிகர் சிலம்பரசனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பேக்காரன படம் மாநாடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு டூவை வந்து பார்த்துக்கிட்டோன்னா இயக்க போகிறதா வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு தகவல் வந்திருக்குது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தான் வந்து பார்த்தா அந்த படத்தை இயக்கினாங்க. பட் ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா தயாரிக்க தயாரிக்க வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாநாடு படம் நடக்கும்போதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாரி கோட் படம் நடக்கும்போதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏஜிஎஸ்க்கும் சாரி வெங்கட் பிரபுக்கும் ஏஜிஎஸ்க்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிகப்பெரிய ஒரு தவறுகள், அதாவது நிறைய செலவு வச்சார் அப்படிங்கிறதுனால ஏஜிஎஸ் கூட வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெங்கட் பிரபு செட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு தயாராகுது. ஆனால் இந்த படம் கிடையாது, ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கிடையாது, வேறு ஒரு இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிமா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நடக்குன்னு. அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், விஜயோட ஐம்பத்தி ஐம்பதாவது படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹஸ்பண்ட் மாரிமுத்து, சாரி தேசிங்க பெரியசாமி. ஆனால் வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன தான் சொன்னாலும் தேசிங்க பெரியசாமி கூட தான் பார்த்தா அவர் தன்னோட ஐம்பதாவது படம் இருக்குங்கிறத அவர் எந்த விதமான இது இல்லாமல் நாங்கள் ஐம்பதாவது படத்தில் தேசிங்க பெரியசாமி கூட இருக்க போகிறோம் அப்படின்னு சிம்பு வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்கா. அப்படி ஏன்னா அந்த கதை ரொம்ப பிடிச்சி போனதால் தன்னோட ஐம்பதாவது படம் அதாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றமே இல்லாமல் கருத்து இல்லாமல் அந்த படத்தை நான் ஐம்பதாவது படமாக பண்ண போகிறேன் வைக்க போகிறேன் அப்படின்ட்டு இயக்குனர் சில இயக்குனரும் நடிகர் அப்படிங்கிற சிலம்பரசன் சொல்லியிருக்கா. அப்படி பார்ப்போம். கூலி படம், கூலி படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இருபத்தஞ்சாந்தேதி வரும் அப்படிமா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸ் மூலிமா ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிக்குடு வைப்புங்கிற சாங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் விட்டுருக்காங்க. பார்ப்போம் பாட்டு எந்த மாதிரி இருக்குது எந்த மாதிரி இருக்குதுங்கிறத பாடல்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த படத்தை டிஆர் ராஜேந்திரன் வந்து பார்த்துக்கிட்டு இந்த பாட்டை டிஆர் ராஜேந்திரன் மணிரத்னம் சேர்ந்து பாடியிருக்கிறதுனால ஒரு நல்ல வைப் கிடைக்கும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகத்தை கூட்டும். அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. கண்டிப்பாக இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் ரசிகர்களை கவர்ந்துருச்சுன்னா அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்தடுத்து கூலி படத்துக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் கூடும். ஆனால் ஃபஸ்ட்டு சாங் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. கடைசி நியூஸாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஜனநாயகன் படத்தில் கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா வந்து விஜய்க்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு நன்றி சொல்கிற விதமாகவும் ஆல் the best சொல்கிற விதமாகவும் விஜயோட நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா வர மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதை விஜய் எப்படி ஒத்துக்காருன்னு தெரியல. விஜய் ஒத்துக்காரோ இல்லையோ, விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒத்துக்கக்கூடாது. ஏன்னா படம் வேறு, திரைப்படம் வேறு, இது வேறு அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட முறையில் சொல்லிக்கிறேன், இந்த படத்தில் நாங்கள் வந்து சொல்ல விரும்பலை. இப்போ நடிகர்கள் வராங்கன்னா தப்பு இல்லை, நடிகர்கள் இப்போ சினிமா துறை சம்மந்தப்பட்ட நடிகர்கள் வராங்கன்னா தப்பு இல்லை. பட் சின்ன திரையிலேருந்து வராங்க அப்படிங்கிற போது அது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது வேறு இது வேறு, அதை ஏற்றுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். அடுத்து நடிகர் சாரி இசையமைப்பாளர் அனிருத் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நிறைய கான்செப்ட்லாம் பண்ணும் அப்படி உங்களுக்கே தெரியும். ஆனால் அவருக்கு வர இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் கான்செப்ட் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காராமா. ஏன்னா நிறைய படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கு இப்போ நிறைய படங்களுக்கு பாடல்களை கொடுக்குறதுனால இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு கான்செப்டை ஒதுக்கிட்டு முழுக்க முழுக்க சினிமாவை மட்டுமே ஒதுக்கி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணதுனால இருக்கிற கான்செப்டெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், நம்ம விஜய் ஆண்டனி அவரும் வந்து பார்த்துக்கிட்டா கான்செப்ட்லாம் பண்ணுறா அப்படி. இப்போ லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாந்தேதி ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் ஆனால் இருபத்தெட்டாந்தேதி பண்ணால் ஒரு படம் வருது, என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் அவருக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் ஒதுக்கிட்டு இசையில் ஃபோக்கஸ் பண்ணாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட அடுத்தது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த மாதிரி நிறைய தமிழ் சினிமா பட செய்திகள் கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். இந்த சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். நாலு பேர்த்துக்கு நீங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் முழு வீடியோ பாருங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய முழு நீர் முழு வீடியோ வாட்சிங் டைமும் சப்ஸ்கிரைப் தான் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கும். அதனால் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.